Fitness Must Vlog channel உங்களை அன்புடன் இருக்கும் தொழில் காலை வணக்கம். வீடியோட ஒரே நாள் தோல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல பார்க்குற போர்ட்டர் வீலாக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பெஷல் வீடியோ. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, காலைல பத்துலேருந்து ஆஃப்டர்நூன் ஃபோர் ஓ கிளாக் நாலு மணிக்குள்ளே இந்த ஆறு மணி நேரத்தில் போர்ட்டலில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துக்குவோம். எதுக்காக சொல்ல வரோம் அப்படி பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வேறு சில வேலைகள் பார்ப்பேன். நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க சொல்ல அதில் தான் நான் வேறு வேலை பார்ப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு மணிக்கு மேலேயோ இல்லை அஞ்சு மணிக்கு மேலேயோ போச்சுன்னா போர்ட்டர் ஒரேடியாக லாங்கில் போட்டு விட்றாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளாக நாலு நாளாக பார்த்தீங்கன்னா தொடர் ஸ்ரீபெரும்புத்தூர், பொத்தேரி, பெருங்குளத்தூர் இந்த ஏரியாக்களில் மட்டுமே போடுறாங்க. எனக்கு எதிர் நேராக ஆப்போசிட்டில் போகிற, இப்போ நான் மாதவரத்தில் இருக்கேன், எனக்கு வந்து பொத்தேரி போட்டு விட்டால் நான் வீட்டுக்கு வரதுக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வர வேண்டியதாக இருக்குது. வேஸ்ட்டாக எம்டியாக வர வேண்டியதாக இருக்குது. ஈவினிங் டைமில் எப்படி ஆஃபீஸ்லாம் நிறைய ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த சைடில் பொத்தேரி சைடெலாம் போனால் ஆர்டரே வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே தாம்பரம் பசங்க இந்த மணலி சைடு வந்தால் எவ்வளோ காண்டாக இருக்கும். அதே தான் இங்கேருந்து அந்த சைடு போட்டாங்கன்னா அப்பா எம்டியாக ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்தேன் தோழர். இது அதனால் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டேன்னா சின்ன சின்ன ஃபுட் ஆர்டரோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க சொன்னோமா அந்த அந்தந்த ஆர்டர் நான் எப்படியாவது நான் பார்த்து அப்படியே வந்துடுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு மணிக்குள்ளே ஒர்க் பண்ணுறது மை நிறைய பேருக்கு ஐடியா இருக்கும். ஒர்க் பண்ணோன்னா எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ நம்ம ஒன்று ஒன்றா ஆர்டர் எடுத்து நம்ம வந்துட்டு பார்த்துக்கிட்டே வருவோம். முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் இந்த இதுதான் கண்டென்ட்டு. இது நம்ம சொல்லி முடிச்சிருவோம். ஏன்னா இந்த வீடியோவில் கொஞ்சம் ஸ்பீச் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒர்க்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னென்னா ஒரு விஷயம் தமிழில் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, ஆட்டோ கிளிக்கர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அப்போ இது பாருங்கன்னு கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ Porter driver auto clicker use பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ, நீங்கள் உங்கள் மொபைலில் ஆட்டோ கிளிக்கர் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க தோழர். இல்லைன்னா உங்கள் மொபைல் சீக்கிரமே புட்டுக்கும். காரணம் என்னன்றது தெளிவாக சொல்கிறேன். ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மொபைலை க கரெக்டாக அந்த மொபைலை கண்ணு க புதுசாக தயாரிக்கிறாங்க அப்படின்னா நிறைய ரிசர்ச் பண்ணி தான் தயாரிப்பாங்க. ஒரு மனுஷனால் எவ்வளோ யூஸ் பண்ண முடியும், ஒரு செகண்ட் எத்தனை எவ்வளோ யூஸ் பண்ணுவான் அப்படின்றது எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு தான் அவங்க மொபைல் அவங்க வந்து அதை தயாரிக்கிறாங்க. சரியா? நம்ம ஒரு செகண்டில் எவ்வளோ மணினா எவ்வளோ கிளிக் பண்ண முடியும் நம்மளால்? நம்ம மொபைலில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கிளிக் பண்ணலாம். அதே ஆட்டோ கிளிக்கர் பத்து மடங்கு நம்மளோட பத்து மடங்கு வேகமாக கிளிக் பண்ணும். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்மளோட மொபைல் பேட்ரி போயிடும், யூசேஜ் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேம்லேயும் மதர் மதர் போர்டு பார்த்தீங்கன்னா இதிலலாம் அடி வாங்கும், கண்டிப்பாக அடி வாங்கும். அடி வாங்கியிருக்கா இதே எதை வச்சு சொல்கிறேன்னா சத்தியமாக என் மொபைல் அப்படி தான் போச்சு. ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. சீக்கிரமாக பேட்டரி யூசேஜ் பண்ணும். அதாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து யூஸ் அதை நீங்கள் வந்து சின்னதாக சர்வீஸ் பண்ண போவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா ஆறே மாதத்தில் உங்களோட பேட்டரியோ மதர் போர்டோ ரேமோ ஏதாவது ஒன்று கண்டம் ஆகுங்க, கண்டிப்பாக கண்டமாகும். ஆட்டோ ஆட்டோ கிளிக்கரை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆட்டோ கிளிக்கரே நம்ம யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்ணால் நம்மளுக்கு பத்தில் ஒரு மூணு ஆர்டர் பார்த்தீங்கன்னா சம்படி எல்ஸ் வேறு யாராவது எடுக்க தான் செய்கிறாங்க. என்ன தான் ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணாலும் வேறு ஆள் எடுக்க தான் செய்கிறாங்க. வேஸ்ட்டு தானே அது. ஆட்டோ கிளிக்கரை பேஸ் பண்ணால் நம்மளுக்கு ஆர்டர் சத்தியமாக வரவே இல்லை. அதுவும் நம்ம பக்கத்தில் இருக்கோம் அப்படின்றலாம் வரவே இல்லை. பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் ஆர்டர் டக்குன்னு கொடுக்குது அப்படின்னும் கிடையவும் கிடையாது. எவ்வளோ மணி நேரம் லாகின் பண்ணியிருக்கான், இந்த ஏரியாவில் சும்மா இந்த பையன் உட்காந்துருக்கான் அப்படின்றத கணக்கிட்டு டக்குன்னு ஆர்டர் கொடுக்குறது தான் போர்ட்டரோட இன்றைக்கான வேலை. நீங்கள் எவ்வளோ மணி நேரமாக எம்டிஆர் லாகின் ஹவர்ஸில் லாகின் பண்ணியிருக்கீங்கன்னு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கீங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்லாம் சத்தியமாக கிடையாது. அப்புறம் எப்படி நான் four point nine kilometre three point seven கிலோமீட்டர்லாம் pickup ஏன் வருது? அது என்ன பக்கத்துலையா இருக்கும்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் உண்மை. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் தப்புன்னு கொடுத்து போகலாம். என்ன நான் இருக்கிற உண்மையை சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஸோ ஆட்டோ கிளிக்கர் இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் டூ வீலர் வச்சுருக்கீங்களா, வேன் வச்சிங்களா, ஆனால் தயவு சேர்ந்து அன்இன்ஸ்டால் பண்ணினா ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணாதீங்க. டக்குன்னு நீங்கள் கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஆர்டர் வரும். கண்டிப்பாக நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளுக்கு ஆர்டர் போடுவாங்க. அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஏதாவது லாங்கில் போய்ட்டோன்னா கொஞ்சம் அது முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆர்டர் எல்லாருமே போடுறான். ஆட்டோ கிளிக்கர் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு ஆர்டரை நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம் தோழர். எப்பா ஃபஸ்ட் ஆர்டர் இதுதான்ப்பா, இதுதான் பார்சல் எடுத்துகிட்டு போகிறேன். பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடபெரும்பாக்கம் சைடு தான், புழல் புழல் சைடு. இதோ பாருங்கள், இதுதான் பார்சலு. ஈஸியாக இருக்குது, அசால்ட்டாக வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப லாங் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதான் சொன்னேனே, போட்டால் ஒரேடியாக லாங்காக போடுவாங்க. அது காலிலே போட்டாங்க, அதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. எங்கே ட்ராப் பார்த்தீங்கன்னா சேலையூர் தோழர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு கிலோமீட்ரு. பிக்கப் ட்ராப் அப்லாம் சேர்த்தனா நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு கிட்ட வரும்பா. நான் நான் கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஐநூற்றி எவ்வளோ காமிச்சது, ஐநூற்றி பதி பத்து ரூபா ஐநூற்றி பதிமூணு ரூபா காமிச்சது. நான் பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் போட்டு வரேன். ஐநூற்றி பத்து ரூபா பதிமூணு ரூபா கிடையாது, ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா காமிச்சது. எனக்கு வரக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல. அது வந்து வேணால் நான் ஸ்க்ரீனில் அப்படியே நான் இப்போ சைடில் போட்டுறேன். என்னோடய ஏர்னிங் நான் வந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து முடிச்சப்பறம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் லாஸ்ட்டாக போட்டுருவேன். ஸோ நான் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸும் இவ்வளோ நான் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ஏர்னிங் வந்திருக்கு அப்படின்னு சைடில் நான் போட்டுக்கிட்டே வரேன். இதுதான் என்னோடய ஏர்னிங்கு. என்னோடய இது போட்டிருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது அப்போ அதையும் சேர்த்து போட்டிருப்பேன். நேராக பார்த்தீங்கன்னா சேலையூருக்கு போயிட்டுருக்கேன். நாற்பத்தி ஒரு கிலோமீட்டரா? ஆமாம், நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வழியாக வட பு புழல்லேருந்து வந்துட்டு இருக்கேன். வடபெரும்பாக்கம் இல்லை, புழல்லேருந்து பூந்து சின்ன சின்ன சந்தா பூந்து இந்த வடபெரும்பாக்கம் வழியாக ஏதோ ரூட்டில் போகிற மாதிரி இருக்குது. நேராக பைபாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் போய் ஏறி நேராக தாம்பரம் சேலையூர் அங்கே போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். காலைல வந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஈவினிங் டைம் வந்தால் ரொம்ப கஷ்டம். சரி, இந்த ஆர்டரை முடிச்சுட்டு டெலிவரி சார்ஜ் அங்கே தான். அது பிக்கப் பண்ணும்போதே நான் ஒரு விஷயம் கேட்டுருவேன். இது என்னோட ஒரு ஒரு இது ப்ளஸ் பாயிண்ட்டு என்னென்னா, பேமெண்ட்டில் பிரச்சனையே வராமல் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பிரச்சனை வந்ததில்லை. ஒன்று ரெண்டு தான் ஏதாவது ஒன்று வரும். எதனால் அப்படி பார்த்தீங்கன்னா நான் பிக்கப் பண்ணுற இடத்துலையே நான் கேட்டுருவேன் கஸ்டமர்கிட்ட. இல்லைன்னா அது ஆன்லைன்னு போட்டதுன்னா விட்டுருவேன், ஆன்லைன் கேஷ்னு போட்டு தான் விட்டுருவேன். இல்லை அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நான் ஃபஸ்ட்டே கேட்டுருது, சார் டெலிவரி சார்ஜ் இங்கேயா இல்லை ட்ராப்லையா அப்படின்னு கேட்பேன். ட்ராப்லன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருப்பாங்களா அந்த கஸ்டமர் கால் பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்க. அவ்வளோதான். இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பில் போய் நான் கேஷ் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் தோழர். சரி, நான் த இதுக்கு போயிட்டு சேலையூர் சேலையூர் போயிட்டு அப்புறமா அடுத்த ஆர்டர் ஏதாவது இருந்தால் சொல்கிறேன் தோழர்.
தோழர் அடுத்த ஆர்டரு இதை தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஃபுட் ஐட்டமு இதை வந்து இங்கே பிக்கப் பண்ணிட்ட பக்கத்துலேயே தான் ட்ராப் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே இன்னொரு ஆர்டர் வந்துருச்சு. பக்கத்துலேயே ஒரு hundred to two hundred metre தான் இருந்தது. பிக்கப் பண்ணிட்டேன். ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா நேராக பெருங்குடியில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்குது. கலெக்ஷன் பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன்று. எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சைடில் நான் போட முடிஞ்சால் போட்டுடுறேன். என்னோடய ஏர்னிங் இவ்வளோ தான் இருக்கும். என்னென்னா பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுற இடத்துல சொல்லிட்டாரு, வேலெட்டில் வந்துரும்ப்பா அப்படின்னு. பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, நான் கேட்கவே தேவையில்லை, நான் ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கிட்டேன் வேலெட்டில் வருதுன்னு. ஸோ அவரே சொல்லிட்டார். இருந்தாலும் அவர் சொன்னார். ஸோ டெலிவரி பண்ணிவிடுவேன். பெருங்குடி போயிட்டு அப்புறம் அடுத்த ஆர்டர் இருந்தால் சொல்கிறேன் தோழர். என்ன ஒன்றுனா இந்த ரோடு சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரமும் இல்லை, வண்டியை ஓரங்கட்டி எப்போ நொ நான் ஆக்சுவலாக கொஞ்சம் லைட்டாக தாம்பரம் சைட்லாம் வந்தால் அப்பா செம்ம இதாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெயில் கம்மி, வெயில் காலத்தில் நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவோம். ஒரு மரம் ஓரமாக ஏதாவது ஒதுங்கலான்னு பார்த்தீங்கன்னா எப்பா எல்லா இடத்துலையும் பில்டிங்காக கட்டி வச்சுருப்பாங்க. ஓரம் கட்டி நிற்கலான்னு பார்த்தீங்கன்னா அங்கே செக்யூரிட்டி வந்துட்டு ஏய் சல் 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 சல்னுவா போடாங்கோ ஏதாவது சொல்லலான்னு தோணும். என்னத்த இந்த வெயில் வந்தால் ரொம்ப கஷ்டம் தோணும். லென்ஸு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ரைட்டில் கொஞ்சம் இதாக இருக்குது, அது என்ன செக் பண்ணணும். லென்ஸ் சரியில்லை. சரி ரைட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்துட்டால் இன்னும் கஷ்டம். அது நைட் டைமில் பார்த்தா நல்லாயிருக்கும். சரி ரைட்டு தோழர், நான் பெருங்குடி போயிட்டு அடுத்த ஆர்டர் கொண்டு சொல்கிறேன் தோழர். தோழர் சாப்பாடு கூட முன்னாடி பேக் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி தான் வச்சுருக்கேன். கேமராவில் தெரியுமான்னு தெரியலை. சும்மா சின்னதாக தான் சாப்பாடு கூட தான் எடுத்துகிட்டு போகிறேன், லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறேன். பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடி சைடு தான், அந்த சரௌண்டிங்கில் தான். ட்ராப் வந்து அடையாரில் ட்ராப்பு. கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு ஒன் டுவெண்ட்டி டூ. ட்ராப்பில் தான் வந்து பேமெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எவ்வளோ வருதுன்னு தெரில, அங்கே ட்ராப் பண்ணி முடிச்சாருன்னா எனக்கு தெரியும். சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கரெக்டாக மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்காலுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றே முக்காலுக்கு மேலே இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேமரா டைம் இதெல்லாம் பார்க்காதீங்க, அதை நான் சரி பண்ணவே இல்லை. அது இஷ்டத்துக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது, அது சரியில்லை, அவ்வளோதான். அதான் சாப்பாடு வந்து எழுபது ரூபா. இது வரைக்கும் என்னோடய செலவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா எனக்கு செலவாகிருக்கு. இரநூறுவா பெட்ரோல் போட்டிருக்கேன், எழுபது ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எடுத்த அமௌண்ட்டு நான் டோட்டலாக ஈவினிங்காக காமிச்சிடறேன் மொத்தமாக. பெரு இது அடையாருக்கு போயிட்டு அடுத்த ஆர்டர் பார்ப்போம். தோழர் அடுத்த ஆர்டரு பிக்கப் வந்து அடையாறு. இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கஸ்டமரே பார்த்தீங்கன்னா ரோப்பு அவரே போட்டு விட்டார். ரோப்பு ரோப்பு கொடுங்கப்பான்னாரு, கொடுத்தேன். டக்குன்னு அவரே போட்டு விட்டார். ஏன்னா இந்த மாதிரி தான் வைக்கணும் அப்படி சொன்னார். அதனால தான் அவரே போட்டு கொடுத்துட்டு நானே ஏறி உட்காந்துக்கிறேன். பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா அடையாறு. ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நேராக ராயப்பேட்டா எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் போய் நான் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு கால் பண்ணப்பா கஸ்டமர் வந்துருவாருன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. எனக்கு எவ்வளோ வருதுன்னு தெரில. இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஏர்னிங்ஸை போ போட முடிஞ்சால் போட்டுறேன். ஆ அடுத்த பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இதுவும் வேலெட்டு, இதுவும் போர்ட்டர் வேலெட்டில் நான் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டப்பா வேலெட்டில் வந்துடும் அப்படி சொல்லியிருந்தாரு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கேஷ் எதுவுமே கையில் வரல, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் தான். ஒன்று ஜிபே இல்லை வந்து போர்ட்டலில் போட்டுடுறாங்க. சரி தோழர், நேராக பார்த்தீங்கன்னா எதுக்கு போய்ட்டுருக்கேன், நம்ம ராயப்பேட்டைக்கு போயிட்டு உங்களுக்கு அடுத்த ஆர்டர் இருந்தால் சொல்கிறேன். ராயப்பேட்டைக்கெலாம் போயிட்டோன்னா உடனே ஆர்டர் வந்துடும்.
தோழர் அடுத்த ஆர்டரு முன்னாடியே பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்களா, இதுதான் எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்டில் பிக்கப்பு, ட்ராப் வந்து எங்கப்பா சூளைமேடில் ட்ராப்பு. கலெக்ஷன் பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி நாலு ரூபா. இது எனக்கு எவ்வளோ வருதுன்னு தெரில. அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சால் நான் இப்போ இமேஜில் முடிஞ்சால் போட்டு விட்றேன். ட்ராப் வந்து சூளைமேடில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிச்சி ஸ்ட்ரீட் எனக்கு பிடிக்காத ஏரியா எதுன்னு கேட்டிங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்டும் ரிச்சி ஸ்ட்ரீட்டாவது பரவாயில்லைங்க. அதை தாண்டி ஒரு ஒரு ரொம்ப மொக்கையான ஏரியா எதுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளவர் மார்க்கெட்டு, கோயம்பேடு மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஏன் அவன் சொல்கிறான் அப்படி பார்த்தீங்கன்னா, அங்கே வண்டி எடுத்துகிட்டு ஒரு சில கடைகளுக்குள்ளே தான் டூ வீலர்லாம் உள்ளே போக முடியும், ஒரு சில இதெல்லாம் உள்ளே போக முடியாது. வண்டியை வேறு இடத்துல பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கில் போய் நடந்து போகிற மாதிரி இருக்கும். தலைவலியாக இருக்கும் தோழர், கடை நம்பர் தேட முடியாது. ஐயோ அவங்க கொடுத்து விடுறது மூட்டையை கொடுத்து விடுவாங்க. கஷ்டப்படுறவங்க ஹெல்ப் பண்ணலாம், தப்புன்னு சொல்ல வரல. அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெளியே வரக்கூடாதா, அது யோசிக்க மாட்டாங்க. இந்த கடை வாப்பா, அந்த கடை நம்பர் வாப்பான்னு ஒரு கடை நம்பர் மட்டும் சொல்லி டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க. அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ அதை கண்டுபிடிக்கிறதெல்லாம் போதும் போதும் ஆகிடும். ரேடியோ மார்க்கெட்டோட கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கான ஏரியானா ஃப்ளவர் மார்க்கெட் தான்ப்பா. ரொம்ப டென்ஷனான ஏரியா. அதை போய் நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அங்கே பைக் பார்க் பண்ணோம். ஐயோ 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 அது தலைவலி. ரேடியோ மார்க்கெட்டாவது கொஞ்சம் பார்க்கிங் எங்கேயாவது பா வந்துடுவாங்க. ஒரு சில கஸ்டமர் அவங்களே கீழே இறங்கி வந்து கொடுத்துருவாங்க. இல்லை வாசலே அவங்க ரெடியாக எடுத்து வச்சுருப்பாங்க, வாசலே பார்க் பண்ணிட்டு தப்பு பண்ணால் கொஞ்சம் பார்க்கிங் தான் கொஞ்சம் தலைவலியாக இருக்கும் ரேடியோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஆ அதுதான் ஒன்று. ஆனால் அதோட மோசம் ஃப்ளவர் மார்க்கெட்டு. சரி ரைட்டு, எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணியே ஆகணுன்ற ஒரு முடிவோடு இருக்கணும். என்னென்னா டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ ரேடியோ மார்க்கெட்டில் எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். நூறுரூவா கூட கிடைக்குமான்னு தெரியல. இந்த நூறுரூவாவில் அது போய்டும், கமிஷன் போய்டும். ஆனால் எவ்வளோ மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னா அரை மணி நேரத்துக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் இதுக்கே. ஆனால் இப்போ நான் அடையாறு, இப்போ இந்த பெருங்குடிலாம் போனால் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் டைம் எடுக்காது. பிக்கப் ட்ராப்லாம் பார்த்தீங்கன்னா வேலையே இருக்காது. ரெடியாக எடுத்து வச்சுப்பாங்க, டக்குன்னு எடுத்து கட்டி போட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இதான் ஒரு தலைவலி. இது இது ரிச்சி ஸ்ட்ரீட்டு, ஃப்ளவர் மார்க்கெட்டு, இந்த ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் ஒன்று ஆர்டர் வந்தால் ஒரேடியாக லப லப லபன்னு வரும். இல்லை வராட்டி பொத்தேரியில் பொன்னேரியில் போட்டு சாவடிப்பாங்க. சரி தோழர், அடுத்த ஆர்டர் வந்தால் சொல்கிறேன் தோழர். ஸோ கையை எதுக்கு இப்போ உதறணும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மாதிரி நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி பார்த்து. இன்றைக்கி ஒரு ரூபா கூட என் பாக்கெட்டில் கேஷ் கிடையாது. எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட், போர்ட்டர் வேலெட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிபே, இதுதான் வந்திருக்கு. ஸோ என்னோட என்னோடய டோட்டல் ஏர்னிங் இவ்வளோ தான் நான் இது வரைக்கும் எடுத்திருக்கேன். மணி இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இது எவ்வளோ இருக்கும், அஞ்சு அஞ்சு மணிக்கு மேலே இருக்கும், அஞ்சு அஞ்சரை கிட்ட இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கூட க்ளோஸ் போர்ட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆர்டர் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன சின்ன ஆர்டர் நான் பண்ணிட்டேன். ஆனால் என்னோடய ஏர்னிங் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா காலைல பத்து டு நாலு மணிக்குள்ளே எக்ஸாக்டாக நான் சூளைமேடு லாஸ்ட்டாக எடுத்தேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரு எங்கே நம்ம ரேடியோ மார்க்கெட்டில் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக சூளைமேடில் சொன்னால அதுக்கு டைம் கரெக்டாக ட்ராப் பண்ணும்போது மணி நாலுங்க, எக்ஸாக்டாக மணி நாலு இருக்கும்.
முடித்த உடனே நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் போர்ட்டர் ஆன் பண்ணவே இல்லை. ஏன்னா வெளியூரில் போட்டு விட்ருவாங்க, பொத்தேரிக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் அவ்வளோதான், சங்கு ஊற்றிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போர்ட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எல்லாம் இருந்து அதெல்லாம் நான் பார்த்துட்டு பார்த்து முடிச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். இப்போ ஒரே ஒரு சின்ன ஒரு ஆர்டரு, அது வந்து பார்த்திங்கன்னா நேராக குளத்துல போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, என்னோடய ஏர்னிங்கை நான் காமிச்சிடறேன். போர்ட்டரில் காலைல பத்து பத்தரைக்குள்ள ஆரம்பித்து சாயங்காலம் நாலு மணிக்குள்ளே எடுக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் இவ்வளோ தான் டோட்டலாக. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்தது தோழர். ஒரு தொள்ளாயிரரூவா வச்சுக்கலாம். டிப்ஸ் எல்லாம் டிப்ஸ் எல்லாம் அந்த ஆன்லைன் பேமெண்ட்டில் வரவே வராது. கேஷ் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் டிப்ஸ் எப்படியாவது வரும், ஜிபேலேயாவது எப்படியா வரும். போர்ட்டர் வேலை தான் அதிகம். ஸோ என்னோடய ஏர்னிங் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூவா போர்ட்டர். ஆயிரரூவா எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணால் எடுக்கலாம், தப்பே இல்லை. வரும், ஆயிரரூவா வருமானம் வரும் தோழர், தப்பே இல்லை, வரும் வரும். நான் பத்து மணின்னு நின்று பத்தரைக்கு தான் எனக்கு ஆர்டர் வந்தது. ஸோ அந்த பத்து மணிக்கு ஆர்டர் வந்தால் கூட ஒரு வேளை ஆயிரரூவா எடுத்துருப்பேனா அப்படி கேட்டிங்கன்னா எடுத்துருக்கலாம். பத்து டு நாலு மணிக்குள்ளே நம்ம ஆயிரரூவாய்க்கு ஆயிரரூவா டச் பண்ணலாம். ஆனால் தயாராக இருக்கணும். எந்த ஏரியாவுக்கு போகிறதுனாலும் நீங்கள் தயாராக இருக்கணும், அதுதான் ஒன்று. எந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா திருப்பி ரிட்டன் வரதுக்கு நீங்கள் நாலு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணி ஆகணும். ஒரு வேளை நீங்கள் லாங்காக நான் சொன்ன மாதிரி இந்த பொத்தேரி சைட்லாம், பொத்தேரி பெருங்குள பெருங்குளத்தூர்லாம் போட்டாங்கன்னா மாதவரம் சைடு பசங்க இருக்கவங்கலாம் நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன ஆர்டர், ஏன்னா திருப்பியும் நீங்கள் நான் நீங்கள் நாலு மணிக்கு ஆன் பண்ணாலும் மறுபடியும் அவங்க பெற அந்த சைடு கொண்டு போயிடுவாங்க. எங்கே நம்ம வண்டலூர்லாம் தாண்டி போயிடுவோம் போயிடுவோம் நம்ம அப்படியே அப்படியே செங்கல்பட்டு பிடிச்சி பஸ் ஏறி போயிட வேண்டியதான். நம்ம ஊர் எங்கேயாவது நம்ம மதுரை பக்கம் அந்த ஊர் போயிட வேண்டியதான். என்னத்த சொல்கிறது, இந்த பக்கம் ஒரு ஒரு பார்த்தா அந்த சைடே போயிட்டு இருக்கு. எனக்கு சிட்லப்பாக்கம் வரைக்கும் வந்துச்சு. சரி எப்படியாவது இந்த பக்கம் கொண்டு வருவாங்க பார்த்தா திருப்பி அந்த பக்கம் கூட நம்ம தான் ஸ்கிப்பு பண்ண முடியாது, ஏரோப்ளேன் மோடு எதுவுமே பண்ணக்கூடாதுட்டாங்களே, பண்ணால் அவ்வளோதானே. என்னத்த பேசுறது, ஜோன் ஏரியாக்குள்ளே கொண்டு வாங்கன்னா எங்கெங்கேயோ கொண்டு போகிறாங்க. சரி விடுங்க, அது பேசி ஒன்றும் போகிறதில்ல. இவ்வளோ தான் தோழர். உங்களுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஆயிரம் ரூபா எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்கலாம் தோழர். ஆனால் எந்த ஏரியா போகிறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும், அதான் ஒன்று. சரி தோழர், இதோட க்ளோஸ் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆர்டர் நான் அவ்வளோதான், என் வேலையை முடிஞ்சு போச்சு. தொள்ளாயிரரூவா போக நான் ஒரு முந்நூறுரூவா கிட்ட எடுத்துருப்பேன் தோழர். இரநூறுவா இல்லை சாரி இரநூறுவா எடுத்துருப்பேன் தோழர். இந்த ஆர்டரையும் சேர்த்து இப்போ எடுத்துகிட்டு போகிற ஆர்டரையும் சேர்த்து இரநூறுவா கிட்ட நான் எடுத்திருப்பேன். என்னோடய வருமானம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா. நான் இந்த அதையும் காமிச்சிடுறேன், என்னோடய ஏர்னிங் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், அதில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் காமிச்சிடுறேன். சாப்பாடு வந்து எழுபது ரூபா போக ஒரு முப்பது ரூபா ஸ்நாக்ஸு, அதை தான் லஞ்சுன்னு போட்டு நூறுரூவான்னு போட்டிருப்பேன். இதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா, க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் உங்களால் முடிஞ்ச பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும், எல்லாராலையும் முடியும். ஆனால் எல்லாருக்கும் ஆர்டர் வருமானதாக ஒரு டவுட்டு தான். அதுதான் என்னென்னா எல்லா டைமும் ஆர்டர் வரணும், அது வந்தே ஆகணும், அதுதான் ஒன்று. இது ஏன்னா ரிஸ்க்கு நீங்கள் நீங்கள் நம்பி இறங்குவீங்க, அன்றைக்கி பார்த்தா ஆர்டர் வராது. நீங்கள் எதுக்கும் தயாராக இருக்கணும், அதுதான் ஒன்று. ஓகே சார், க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாய்.